ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. S, Mahanadi. இதுக்கப்புறம் டேரக்டர் நம்மனா வேலைக்காகாது, நம்மளே களத்தில் இறங்கிட வேண்டியதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எஸ் நம்மளுடைய குமரன் அண்ட் கங்கா, நியூ கங்கா இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ பொதுவாக இந்த பேர் உண்மையிலே நல்லா இருக்குங்க. ஸோ சீரியலில் அவ்வளோ பெரிய சீன்ஸ் இல்லை தான். பட் குமரனுமே ரொம்ப நாள் வெயிட் பண்ணுவார், நமக்கு ஏதாச்சும் லவ் சீன்ஸ் கொடுங்கலாங்க கொடுங்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுச்சுங்க சீரியல் லான்ச் பண்ணி. இன்னுமே அவங்களுக்குன்னு ஒரு குமரனுக்குன்னு சொல்லிட்டு இந்த ரொமான்ஸ் சீன்ஸ் அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. ஸோ அதெல்லாம் எனக்குன்னு ஒரு திறமை இருக்குப்பா, நான் காமிக்கிறேன், நான் ஆஃப் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன், அதை பார்த்தாச்சும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு, அதாவது நேற்று தான் வந்துட்டு அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே கம்மிங் சூன் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நான் அப்பவே கெஸ் பண்ணேன் ஏதாச்சும் சம்திங் ரீல் எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க நம்முடைய நியூ கங்கா அண்ட் குமரன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நேற்று வந்து ஒரு வீடியோ அழகாக ஸோ ஒரு கப்புள் விளாக் மாதிரி எடுத்திருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கான ஸ்னாப்ஸ் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதையாச்சும் பார்த்து டேரக்டர் சார் ஏதாச்சும் கொஞ்சம் சீன்ஸ் போட்டு கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்ன ரிக்வஸ்ட். நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதே போல் இன்னொரு பக்கம் நம்மளுடைய நிவின் இருக்கார் இல்லையா? ஸோ நேற்று வந்துட்டு ஒரு வீடியோ விஜய் டெலிவிஷன் ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அதாவது நம்ம எப்பயுமே ஒவ்வொரு நாள் எபிசோட்ஸ்க்கும் ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸ் போடுவாங்க இல்லையா? ஸோ அந்த கிளிப்பு கீழே உண்மையாலுமே நிவினை பார்த்தா எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ருத்ரன் பிரவீன் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. அதாவது அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, சீரியல் ஸ்டார்டிங்கில் அவருக்கு ஒன்று சொல்லி கமிட் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் தான் அந்த சீரியலுடைய ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் பல கனவுகள்லாம் கண்டிருப்பார். அப்பா நம்மளுடைய ஒரு சின்ன திரையில் ஃபஸ்ட் டைம் ஹீரோவாக போகிறோம், பெரிய ரோல் இருக்கும், மாசாக இருக்கும் அப்படிலாம் சொல்லி நினச்சிருந்திருப்பாரு. பட் எனவே அவருடைய ட்ராக்லாம் மாறும்போது அவருமே கொஞ்சம் வருத்தப்பட்டிருப்பார். அந்த வருத்தம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நமக்கு நம்ம கேரக்டரை இப்படிலாம் சுத்த விட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் நினச்சிருந்திருப்பார். ஸோ அந்த மொத்த வருத்தத்தையும் சேர்த்தே எனக்கு வந்து ஒரு கமெண்ட்டில் போட்டிருந்தாரு, உண்மையாலுமே என் கேரக்டர் நினச்சி எனக்கே வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து அதை ஃபன்னாக சொன்னாரா இல்லை உண்மையாலுமே மனசில் வருத்தப்பட்டு சொன்னாரா அப்படிங்கிறது தெரியல. பட் எனவே ஓகே, கொஞ்சம் கஷ்டங்கள் தான், எனக்குமே கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியுது. நிறைய பேர் வந்துட்டு ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்காங்க. ஒன்று வந்துட்டு நிவின் பண்ணது சரின்னு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நிவின் பேசுறது, நிவின் மேலே உள்ள கோவங்கள்லாம் நிவின் கோவப்படுறது சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேரும், இல்லை அவர் ஏன் கோவப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேரும் அப்படின்ற நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. பட் என் தரப்பு என்னன்னா, நிவின் கோவப்படுறது சரிதான், அவருக்கான இன்னும் கொஞ்சம் ஒரு ஜஸ்டிஃபைடாக அந்த கேரக்டரை கொஞ்சம் மூவ் பண்ணியிருந்திருக்கலாம். அவர் வந்துட்டு சும்மா யமுனாக்கு ஹெல்ப் பண்ண போன விஷயம் நம்பிக்கை கொடுத்தன்ற மாதிரி வந்து ட்விஸ்ட் ஆயிருச்சு அப்படிங்கிறது தான். பட் விஜய் இந்த நம்பிக்கை கொடுத்தாரு, அது என்ன அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வி என்னோடது. இன்னைக்கு கூட இப்போ எபிசோடில் சொல்லியிருப்பாரு, நான் சொன்ன ஒரு பையன் பொண்ணு கொடுத்தாங்கிறதால இவ்வளோ பெருசாக பேசுகிறீங்க, அவர் வந்து எனக்கு ஒரு வாக்கு கொடுத்தாரு, பையன் பையன் சொல்லிட்டு சாதாரணமாக விட்டுட்டு போயிருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேசின விஷயங்கள் தான். ஸோ நானுமே அதான் யோசித்தேன். ஸோ இது பெரிய ஆர்குமெண்ட்டாக போக வேண்டாம். ஸோ சீரியலுடைய ஸ்டோரி நமக்கு அடுத்தடுத்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத சொல்ல வரும். ஸோ வருத்தப்பட வேண்டாம். அதே போல் இன்னொரு பக்கம் கம்ருதீன் வந்துட்டு ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூமே கொடுத்திருந்தாரு. ஸோ அந்த இன்டர்வியூ நீங்கள் மறக்காமல் பாருங்கள். ஸோ நான் இன்னும் பார்க்கல, பார்த்துட்டு அது ஏதாவது விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாருன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நானுமே வந்துட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஏதாச்சும் மொமெண்ட் ஷேர் பண்ணியிருந்தாருன்னா ஒரு செப்பரேட் வீடியோ உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.